Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோவக்காய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லா வித வெரைட்டி ரைஸுக்கும் சாம்பார் ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கூட 1 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாம். கூட ஒரு 2 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நீங்கள் மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு தட்டில் நம்ம மாற்றிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா வெடித்து வந்ததும் இப்போது இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு கோவக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து கோவக்காய் பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வரும். இப்போது இது கூடவே நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த கோவக்காய் வேகிறதுக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்றி வேக வைக்கக்கூடாதுங்க. இதை அப்படியே நம்ம எண்ணெயிலேயே வதக்கணும். அப்படியே மூடி போட்டு அந்த ஆவிலேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி கோவக்காய் பொரியலுக்கு உப்பும் சேர்த்து நம்ம கலந்து வதக்கிறதுனால நல்ல காயில் உப்பும் ஒட்டி பிடிக்கும், காயும் நல்லா சீக்கிரமாகவே வெந்துருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம கோவக்காயை நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காய் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து நல்லா வெந்து நிறம் மாறி இருக்குன்னு. இதே மாதிரி நல்லா கலந்து விட்டு மறுபடியும் இதே மாதிரி மூடி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சுக்கணும். இப்படி தாங்க நம்ம கோவக்காய் பொரியலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி செய்யும்போது கோவக்காய் பொரியல் வந்து ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி இடையிடையே நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷம் கிட்ட நம்ம கோவக்காயை வதக்கியாச்சுங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்லா வதங்கியிருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம வறுத்து அரைச்ச பொடி சேர்த்துக்கணும். இப்போது இது சேர்த்துட்டு நம்ம உடனே கலந்து இறக்கக்கூடாது. இந்த மசாலா வந்து இந்த கோவக்காயோடு சேர்ந்து நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷம், மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வந்து இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி கொடுக்கணும். அப்போ தான் இந்த பொடி எல்லாமே கோவக்காயில் நல்லா ஒட்டி பிடிக்கும்.
கோவக்காய் சில பேருக்கு சாப்பிடவே பிடிக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் கோவக்காய் வறுவல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம கோவக்காய்க்கு நம்ம அந்த மசாலா சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக டேஸ்ட்டான கோவக்காய் வறுவல் ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா வித வெரைட்டி ரைஸுக்கும் சாம்பார் ரசம் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். வெறுமனே சாப்பிடக்கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி கோவக்காய் வறுவல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் டக்குன்னு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.